நடிகர் kamalhaasan சாரும் மறைந்த நடிகை srividya மேமும் அவங்களுக்குள்ள இருந்த ஒரு அழகான முதல் காதல் குறித்து வேற வேற தொலைக்காட்சி பேட்டிகள்ல பல வருஷங்களுக்கு முன்னாடி மனம் திறந்த காணொளி கடந்த இரு தினங்களா சமூக வலைதளங்கள்ல அதிகமா கவனம் ஈர்த்துட்டு இருக்கு. கமல் சாரும் srividya மேமும் முதல் படத்திலேயே காதலிக்க துவங்கிய நிலையில ஸ்ரீவித்யாவுடைய அம்மா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதால இரண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா 2006ஆம் ஆண்டு srividya மேம் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு மரணப்படுக்கையில இருந்தப்போ kamalhaasan சார் அவங்கள நேர்ல பார்த்து கண்ணீர் விட்டு அழுததா பெரிய கதைகள் திரைவட்டாரங்கள்ல பரவலா பேசப்படுது. இந்த நிலையில தான் இவர்களுடைய பழைய தொலைக்காட்சி பேட்டி வைரலாகியதை தொடர்ந்து மறைந்த நடிகர் mano bala சாரும் கமல் srividya காதல் குறித்து பேசும் காணொலியும் அதிகமா பகிரப்படுது. அதுல அவரு srividya மேம் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு மரணப்படுக்கையில இருக்கும்போது கடைசியா தன்னிடம் தொலைபேசியில பேசிய போது தன்னோட உடல்நிலை ரொம்ப மோசமடைஞ்சிருக்கிறதாவும் இறுதியா நடிகர் ஒருத்தருடைய முகத்தை பார்க்க ரொம்பவே ஆசைப்பட்டு கேட்டதாவும் அதுக்கு mano bala சார் அது வேணான்னு மறுத்துட்டதாவும் தெரிவிச்சிருக்காரு. அந்த கடைசி ஆசை முகம் நிச்சயம் kamalhaasan சாருடையதுதான் அப்படின்னு நெட்டிசன்கள் பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.